இப்போ அவங்க அம்மா அழுகுற அந்த காட்சிகள்லாம் வந்து நம்ம ஊடகங்கள் வழியாக பார்க்குறோம். என்ன பண்ணுறது, பயங்கர ஃபீலிங்காக தான் இருக்கும். அந்த கதறல்கள் வந்து நமக்கு ஒழிச்சிக்கிட்டு தான் இருக்கும். அதில்
இன்டர்வியூ போறேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு போயிருக்கு, சடலமா கிடைக்கிறாங்க.
பொய் சொல்லிட்டு போகக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு பாடம் தானே. பெரம்பலூர் பகுதியை சேர்ந்த அந்தோணிசாமி கலா தம்பதியினருக்கு பிறந்த பொண்ணு தான் மீரா ஜாஸ்மின். கடந்த ஏப்ரல் மாதம் தான் கல்லூரி படிப்பை முடிச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை நீ காலையில் என்ன செய்கிறாங்க, இன்டர்வியூ போகிறேன்னு பொய் சொல்லிட்டா. ஆனால் அவங்க இன்டர்வியூ போகல. அவங்க வந்து தன்னோட கல்லூரி தோழி, அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு ஒரு தனியார் மருத்துவமனையில். அங்கே போகிறதா சொல்லிட்டு போனால் வீட்டில் விட மாட்டாங்கன்னு நினச்சி அங்கே போகிறத அந்த குழந்தைய பார்க்கறதுக்காண்டி இவங்க போயிடுறாங்க. போயிட்டு குழந்தையெல்லாம் பார்த்துட்டாங்க. குழந்தைய பார்த்துட்டு இரவு வெகு நேரம் ஆகிட்டு வரல. அரசு தலைமை மருத்துவமனை போலீஸில் வந்து புகார் அளிக்கிறாங்க. அப்புறம் நெட்வொர்க் வச்சு பார்க்குறாங்க. நெட்வொர்க் வச்சுக்குள்ள sanamangalam காட்டுப்பகுதியில் டவர் காமிச்சிருக்கு. திக் forest இது. டவர் எந்த இடத்துல காமிச்சோ அந்த இடத்துல ஒரு பெண் பிரேதம் petrol ஊற்றி எரித்து கிடந்திருக்கு. அந்த பொண்ணு மீரா ஜாஸ்மின் 10வது படிக்கக்குள்ள கல்லூரி தோழி போய் பார்த்துட்டு வந்து குழந்தை பிறந்த இவனோட தம்பி லவ் பண்ணியிருக்கான். யாரா? மீரா ஜாஸ்மினை. அப்போ அந்தோணி சாமியும் கலாவும் போய் அவங்க வீட்டில் சண்டை போட்டிருக்காங்க. அந்த பையன் அவமானம் தாங்காம பண்ணிக்கிறான். அந்த பையனோட கூட படிச்ச ரெண்டு பசங்க அந்த ஆத்துல இருந்திருக்காங்க. இருந்து இந்த மீரா ஜாஸ்மின் பண்ணிட்டு சரி வா உன்னை பஸ் ஸ்டாண்டில் விட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நைஸாக பேசி சரி பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணிட்டு போறான்னு சொல்லி பைக்கில் ஏறி போயிருக்கு. பைக்கில் ஏறி போக்குள்ள sanamangalam காட்டுக்குள்ளே வாயை பற்றி தூக்கிட்டு போய்,
ரொம்ப கொடூரமா சித்திரவதை பண்ணியிருக்காங்க சார். ட்ரெஸ் இல்லாம அந்த பொண்ணை போட்டு எரிச்சு அவங்க அம்மா அழுறதெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னை பொறுத்தவரையிலும் அடையாளங்கள் அழிக்கிறது வந்து அடையாளத்தை அழிப்பானுங்க. முழுதுதான் நிர்வாணமாக அந்த பெண்ணு இருந்திருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட சித்திரவேதனைனா உடலில் அவ்வளோ சித்திரவேதனை காயங்கள் இருக்கு.
நண்பனுக்காக பண்ணணும்னா எப்பயோ பண்ணியிருக்கலாம் இல்லையா சார்? இதுக்கு வேற காரணங்கள் ஏதாச்சும் இருக்குமா?
இப்போ இதில் நிறைய விசாரணை இருக்குது. இப்போ நீ சொல்லிட்டு வரலங்கிறது ஹாஸ்பிட்டலில் இருக்க அந்த புள்ள பெற்றிருக்க லேடிக்கு தெரியும். நீ வீட்டில் சொல்லிட்டு வரலங்கிறது நீ தான் எல்லாத்தையும் சொல்லியிருப்பிய. அப்போ அவங்களையும் விசாரணை நிலையத்தில் கொண்டு வந்தால் தானே உண்மை தெரியும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், பெரம்பலூரை சேர்ந்த மீரா ஜாஸ்மின்ற பெண்ணை பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போகிறதா அவங்க பெற்றவங்க கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. sanamangalam காட்டுப்பகுதியில் வந்து எரிஞ்ச நிலையில கிடைச்சிருக்காங்க சார். பார்த்தீங்கன்னா அவங்க முதற்கட்ட விசாரணையில் போலீசார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2 பேரை கைது பண்ணியிருக்காங்க. இது பழிக்கு பழி பண்ணதா சொல்லியிருக்காங்க சார். இந்த கேஸை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
அதாவது பெரம்பலூர் பகுதியை சேர்ந்த அந்தோணிசாமி கலா தம்பதியினருக்கு பிறந்த பொண்ணு தான் மீரா ஜாஸ்மின். msc பட்டதாரி. இவங்க படித்ததெல்லாம் திருச்சியில் தான் படிச்சிருக்கிறாங்க. திருச்சி அடுத்த மாவட்டம் பெரம்பலூர் தானே. கடந்த ஏப்ரல் மாதம் தான் கல்லூரி படிப்பை முடிச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை நீ காலையில் என்ன செய்கிறாங்க, இன்டர்வியூ போகிறேன்னு பொய் சொல்லிட்டா. ஆனால் அவங்க இன்டர்வியூ போகல.
ஓ, பொய் சொல்லிட்டு போயிருக்காங்க.
பொய் சொல்லிட்டு போகிறாங்க, இன்டர்வியூ போகல. அவங்க வந்து தன்னோட கல்லூரி தோழி, அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிட்டு இருக்கு கடந்த வருஷம். அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு ஒரு தனியார் மருத்துவமனையில். அங்கே போகிறதா சொல்லிட்டு போனால் வீட்டில் விட மாட்டாங்கன்னு நினச்சி அங்கே போகிறத அந்த குழந்தைய பார்க்குறதுக்காண்டி இவங்க போயிடுறாங்க. போயிட்டு குழந்தையெல்லாம் பார்த்துட்டாங்க. குழந்தைய பார்த்துட்டு இரவு வெகு நேரம் ஆகிட்டு வரல, வீட்டுக்கு வரலன்னா இவங்க தேடி தேடி பார்த்துட்டு ஃபோனும் எடுக்கலை, ஆள் லைன் பிக்கப் பண்ணலன்னு சொல்லிட்டு அரசு தலைமை மருத்துவமனை போலீஸில் வந்து புகார் அளிக்கிறாங்க. இந்த மாதிரி என் பொண்ணை காணையில் போனதை காணும், வேறு ஒன்றும் சஸ்பெக்டாக ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. காவல்துறை ஆரம்பகட்ட விசாரணையில் லவ் அஃபேர் இருந்தால் அது இதுன்னு பேசிக் விசாரணை விசாரிச்சிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு ஒன்று யார் மேலே சந்தேகம் இருக்கானா அதுவும் இல்லைன்ட்டாங்க. ஏன்னா லவ் அஃபேர் இருந்தால் சொல்லியிருப்பாங்க, இன்னார் கூட என் பொண்ணை அழைச்சி ஓடிருப்பான்னு, அதுவும் இல்லை.
ம்.
அப்புறம் நெட்வொர்க்கை வச்சு பார்க்குறாங்க. நெட்வொர்க்கு பார்க்கக்குள்ள sanamangalam காட்டுப்பகுதியில் டவர் காமிச்சிருக்கு.
ம்.
sanamangalam காட்டுப்பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா கொம்பன் ஜெகன் ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணாங்க, அந்த ஏரியா தான்.
ஆமா.
திக் forest அது. அது வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்கும்.
ம்.
பெரம்பலூர் டு திருச்சி ஹைவேல இருக்குது அந்த பகுதி.
ம்.
போக்குள்ள வேணால் பாருங்கள், ரிசர்வ் forest அது, திக் forest. அங்கே டவரை வச்சு பார்த்துட்டு அங்கே போய் பார்த்தாக்க அந்த டவர் எந்த இடத்துல காமிச்சோ அந்த இடத்துல ஒரு பெண் பிரேதம் எரிந்து petrol ஊற்றி எரிந்து கிடந்திருக்கு. பக்கத்தில் 2 beer பாட்டில் இருந்திருக்கு.
ம்.
பைக்கிலேருந்து தான் petrol பிடிச்சி ஊற்றிருக்காங்க அப்படின்னு போலீஸார் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பீரை குடிச்சிட்டு அந்த beer பாட்டிலில் பெட்ரோலை பிடிச்சி ஊற்றி கொன்னுட்டு இருக்கானுங்க. உடனே முதல் கட்டமாக விசாரணையை தொடங்குறாங்க. அப்புறம் எங்கே போணுச்சு இந்த பொண்ணு, காலையிலேருந்து எங்கே போணுச்சு அப்படிங்கிற விசாரணையெல்லாம் அவன் பார்க்கக்குள்ள தான் ஒரு விஷயம் விசாரணைக்கு வருது.
அந்த
அந்த பொண்ணு யார் கடைசியாக கால் பண்ணுச்சு அப்படின்னு முதல் கட்ட விசாரணையில் பார்க்கக்குள்ள, ரிசீவ்டு கால் டயல்டு கால் பார்க்கக்குள்ள அந்த கல்லூரி பெண் தோழி சொன்னால அவங்களுக்கு கால் பண்ணியிருக்கு.
ம்.
சரி, அவங்கள்ட்ட போலீஸ் போய் நெருங்குது. அவங்கள்ட்ட போலீஸ் போயிடும், நீங்கள் யார் என்னன்னு பார்த்தா நீ வந்து பெரம்பலூர், இவங்க மெட்ராஸு, என்ன நடக்குது அப்படின்னு விசாரிக்கக்குள்ள இந்த மீரா ஜாஸ்மின் இறந்து போன பெண்ணு அவங்க அப்பா அம்மாட்ட டைப் பண்ணி விசாரிக்கிறாங்க இது என்ன நடந்துச்சுன்னப்ப. அந்த பொண்ணு மீரா ஜாஸ்மின் 10வது படிக்கக்குள்ள இந்த கல்லூரி தோழி போய் பார்த்துட்டு வந்து குழந்தை பிறந்த இவனோட தம்பி லவ் பண்ணியிருக்கான்.
ஆமா. ஓ!
யாரோ மீரா ஜாஸ்மினை. அப்போ அந்தோணி சாமியும் கலாவும் போய் அவங்க வீட்டில் சண்டை போட்டிருக்காங்க.
ம்.
உங்கள் பையன் வந்து எங்கள் பொண்ணு மீரா ஜாஸ்மின் லவ் பண்ணுறான், எப்படி எங்கே சுற்றுது பாருங்க, உங்கள் பையன் வந்து எங்கள் பொண்ணை லவ் பண்ணுறான், அதனால் எங்கள் வாழ்க்கை கெடுது அப்படி இப்படி சண்டை போட்டிருந்தேன்.
ம்.
அந்த பையன் அவமானம் தாங்காமல் பண்ணிக்கிறான். பண்ணது பிறகு தான் இந்த குடும்பம் பெரம்பலூர்லேருந்து திருச்சிக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. அந்த ஊரில் தொடர்ச்சியாக சர்வே பண்ண வேண்டான்னு.
ம்.
இப்போ வாங்க இந்த இடத்துக்கு. இப்போ இந்த பெண்ணை பார்க்க போணுச்சா, இந்த பெண் யாருன்னா இறந்து போன அந்த பையனுடைய அக்கா.
ம்.
பார்க்கக்குள்ள அந்த பையனோட கூட படித்த 2 பசங்க அந்த ஆற்றுல இருந்திருக்கானுங்க.
ஓ!
இருந்து இந்த மீரா ஜாஸ்மின் பண்ணிட்ட சரி வா உன்னை பஸ் ஸ்டாண்டில் விட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க.
ம்.
நைஸாக பேசி சரி பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணிட்டு போகிறான்னு சொல்லி பைக்கில் ஏறி போயிருக்கு. பைக்கில் ஏறி போக்குள்ள sanamangalam காட்டுக்குள்ளே வாயை பற்றி தூக்கிட்டு போய் உள்ள சித்திரவேதனை பண்ணி, முதல் கட்டம் இல்லையாங்கிறது இன்னும் டிக்ளேர் ஆகலை.
ம்.
முதல் கட்ட விசாரணையில் சித்திரவேதனை பண்ணி அந்த பொண்ணை பண்ணி பைக்கில் இருந்து பெட்ரோலை பிடிச்சி ஊற்றி, ஏன்னா அந்த beer பாட்டிலில் வந்து petrol ஸ்மெல்லாம் வருது காவல்துறை அறிக்கையில், பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி கொன்னுட்டு இவனுங்க வெளியே தெரியாமல் போயிட்டானுங்க.
ம்.
இப்போ இந்த செல்ஃபோன் டவரில் கடைசி காலை வச்சு ரிசீவ்டு பொறிக்கக்குள்ள தான் தன்னோட கிளாஸ்மேட்டோடைய அந்த அந்த பொண்ணு, அந்த பொண்ணுடைய ஃப்ரெண்ட்ஸு தான் கொலை பண்ணிட்டானுங்க இப்போ அப்படிங்கிற அந்த செத்து போன பையனோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்க, அவனுக்கு திக் ஃப்ரெண்ட்ஸு தான் நண்பனோட
ம்.
பழிக்கு பழியாக அதை பண்ணியிருக்கானுங்கன்னு முதல் கட்டம் விசாரிக்கிறாங்க.
ம்.
பட் இது மட்டுமா தான் உண்மையா, இல்லை வேறு எதுவும் இந்த அட்டம் இருக்கா அப்படின்றது உடற்கூறு ஆய்வு பண்ணுறது. ஜிஹெச்சில் பாடி இருக்குது. சிறுகானூர் லிமிட் அந்த அந்த எக்ஸாக்டாக அந்த sanamangalam காட்டு பகுதி சிறுகானூர் காவல் நிலையம்.
ம்.
திருச்சியிலேருந்து மெட்ராஸ் ஹைவேல இருக்குது நான் சொல்கிற இடம்.
ம்.
சிறுகானூர் காவல் லிமிட்டு. அவங்க பாடி கிடச்சது அங்கே தான். அது விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அந்த 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த கொலை பண்ண 2 பேரும் அரெஸ்ட் பண்ணி தனிமைப்படுத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவனுக்கு கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் வச்சு தான் இன்னும் அடுத்த கட்ட நகர்வு இந்த விசாரணையில் இருக்கும்.
இல்ல சார், அவங்க என்ன தைரியத்துல இந்த கொலையை பண்ணியிருப்பாங்க? ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு அந்த பொண்ணை பாக்குறாங்க. நண்பனுக்காக பண்ணணும்னா எப்பயோ பண்ணியிருக்கலாம் இல்லையா சார்? இதுக்கு வேற காரணங்கள் ஏதாச்சும் இருக்குமா?
இப்போ இதில் நிறைய விசாரணை இருக்குது. அந்த குழந்தை பெற்று இருந்ததில்ல அந்த பொண்ணு, அதையும் சஸ்பெக்ட் வச்சு விசாரிச்சு தான் ஆகணும்.
ஆ. ம்.
இல்லை அந்த பொண்ணு வர நேரம் எப்படி அந்த பசங்களுக்கு தெரியும்? இல்லை யதார்த்தமாக அந்த பசங்க இருந்தானுங்களா? இல்லை யதார்த்தமாக இருந்தப்போ இவ்வளோ திட்டம் எப்படி உருவாகிருக்க முடியும்?
ம்.
இப்படி பல கேள்விகள் இருக்குல்ல. அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணுக்கும் இது உடன்பாடு இருக்கா இல்லையாங்கிறது தெரியும்ல.
ஆமா. ம்.
இல்லை ஏன்னா இல்லாட்டி எப்படி மீரா ஜாஸ்மின் வர்றா, இவ வீட்டில் போய் சொல்லிட்டு தான் வர்றாங்கிறத தோழிகிட்ட சொல்லியிருக்கோம்.
ம். ம்.
ஏன்னா இன்டர்வியூக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் வர்றேன். ஏன்னா இந்த பொண்ணை பார்க்க போகிறேன்னு சொன்னால் வீட்டில் விட்டுருக்க மாட்டாங்க.
ஆமா.
அப்போ அவள் வீட்டில் சொல்லாமல் தாண்டா வர்றா அப்படின்னு கூட திட்டத்தை அரங்கேற்றிருக்கலாம். ஹைப்போதட்டிக்கலாக சொல்கிறேன், இதான் இருக்கணும்லாம் சொல்ல, அனுமானம்லாம் சொல்லலை.
ம்.
ஒருவேளை அவள் தனியாக தான் வர்றா, இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்துட்டு கொண்டு போய் விட்றேன்னு சொல்லிட்டு நான் அந்த பொண்ணும் கன்வின்ஸ் பண்ணி அனுப்பியிருக்கோம்.
ம்.
பரவாயில்ல, இவனு தான் கொண்டு விட்றானுங்க போடி, எல்லாம் ஒன்றா படித்தவங்க தானே அப்படின்னு கூட நடந்திருக்கலாம்.
ம். இல்ல சார், ஏன்னா இந்த பிரச்சனைக்காக தான் அவங்க இந்த ஊரை விட்டே போயிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு தெரியாம தான் வராங்க. அந்த பசங்க கூட இந்த பொண்ணு போக வேண்டிய அவசியம் இருக்காது இல்லையா?
அதுதான், அதெல்லாம் மறந்து போயிருக்கோம். 10வது படிக்க கூட நடந்த பிரச்சனை, 11வது 12வது, இப்போ msc முடிச்சிருக்கு இந்த பொண்ணு.
ஆ. ம். 6, 8 வருஷம்.
இதில் ஒரு யூஜியில் ஒரு 3 2 5, அதில் ஒரு 2 7 வருஷம் ஆகிட்டு.
ம்.
அப்போ அதெல்லாம் மறைஞ்சு போயிருக்கோம். ஒன்றா தானே படித்தோம் கல்லூரியில், எல்லாம் சரியாக இருக்குங்கிற ஒரு நினப்பாக கூட இருக்கலாம்ல.
ம். ம்.
அதனால் நம்ம க்ரைமை பொறுத்தவரையிலும் இது இப்படி தான் கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த பசங்க ஒரு வண்டி கூட தூக்கி கொண்டு வச்சு கொலை பண்ணியிருக்கலாம்.
ம்.
கேட்டால் நண்பன் டேலி பண்ணுறோம்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்.
அப்படி சொல்லி சமாளிச்சிருப்பாங்க.
அப்புறம் எப்படி ஒன்றா இருக்கலாம்ல. உடற்குறாய் விசாரணையில் பொண்ணு அப்யூஸ் ஆகினா முழுதாக நிர்வாணமாக அந்த பெண்ணு இருந்திருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட சித்திரவேதனைனா உடலில் அவ்வளோ சித்திரவேதனை காயங்கள் இருக்குது. கொலை பண்ண பிறகு சித்திரவேதனை பண்ணானுங்களா, இல்லை சித்திரவேதனையால் கொலை நடந்துருச்சா, இல்லை இவனுங்க உண்மையிலே மென்டலி அமுத நீளமாற மாதிரி பேனிக் ஆகி பண்ணுறானுங்களாங்கிற மாதிரிலாம் இருக்குல்ல.
ம்.
அதெல்லாம் விசாரணையோட முடிவில் தானே உங்களுக்கு தெரிய வரும். இந்த பசங்களை விசாரிக்கணும், அந்த மருத்துவமனையில் குழந்தை பெற்றிருக்க அதையும் விசாரிக்கணும்.
ம்.
ப்ளஸ்ஸு வேறு எதுவும் இந்த இதுக்கு வந்து மோட்டிவேஷன் இருக்காங்கிறதையும் விசாரிக்கணும். விசாரித்தா தான் தெரிய வரும். இல்லை அந்த பசங்க அப்யூஸ் பண்ணிட்டுக்கா தூக்கிட்டு போனாங்களான்னு தெரியல.
ம். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெரிஞ்சு.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரணும், வந்தால் தான் அதை நம்ம ஸ்ட்ராங்காக விசாரிக்கணும்.
ம்.
இந்த பசங்களோட என்கொயரின்னு ஒன்று இருக்குல்ல, அதில் ஒரு தீர்வு வந்து தானே ஆகும்.
ம். ரொம்ப கொடூரமா சித்திரவதை பண்ணியிருக்காங்க சார். ட்ரெஸ் இல்லாம அந்த பொண்ணை போட்டு எரிச்சு அவங்க அம்மா அழுகுறதெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
வருத்தமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? என்னை பொறுத்தவரையிலும் அடையாளங்கள் அழிக்கிறது வந்து அடையாளத்தை அழிப்பானுங்க.
ம்.
சீண்டல் இருந்தால் அடையாளத்தை அழிப்பானுங்க. இல்லை சைக்கோக்கள் மாதிரி செய்கிறது தானே செத்து போன பிறகு.
ம்.
இல்லை இந்த petrol ஊற்றி எரிச்சா எரிஞ்சே போயிடுன்னு கூட நம்பியிருப்பானுங்க.
ம்.
petrol ஊற்றி எல்லாம் இல்லை சுத்தம் பாடியே எரிஞ்சு டைலூட் ஆகிடும், ஃபியூனல் ஆகிடும்னு நினச்சிருப்பானுங்க.
கண்டுபிடிக்க முடியாது யாரு. ஆ.
பட்டு petrol எல்லாம் ஃபியூனல் ஆகாது, பஃப்னு எரிஞ்சு அப்படியே அணைஞ்சிரும்.
ம். ம்.
அது ரொம்ப நின்று நிதானிக்கு எரியிற விறகுல தான் எரிய முடியும். ஒரு பாடி எரியுதோ எத்தனை மணி நேரம் ஆகுது நீங்களே பார்க்குறீங்கல்ல.
ஆமா.
விளையாட்டு விஷயமா என்னது, இவ்வளோ பெரிய ட்ரேயில் கொண்டு வைக்கிறதே வந்து உடனேவா பர்ன் ஆகிடுது. அது எவ்வளோ வெப்பத்தை கொடுக்குறாங்க.
ஆமா.
அதனால் அவனுங்க அப்படி கூட நினச்சிருக்கலாம், petrol ஊற்றி குளிச்சு அடையாளமே இல்லாமல் எரிச்சிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி குடிச்சு எரிச்சிருக்கலாம்.
ம்.
ரெண்டாவது அந்த sanamangalam காட்டு பகுதி நீங்கள் பகலில் போக்குள்ள வேணால் வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள்.
ம்.
உள்ளே போகலாம், காரில் போங்க, பைக்கில் போகாதீங்க. எனக்கு நான் கரண்ட் புண்டாக இருக்கும் அந்த ரோடு.
ம்.
சுத்தமாக உள்ளே இருந்தீங்கன்னா வெளில தெரியவே தெரியாது.
ம்.
அப்படி ஒரு forest அது. உள்ள ஒரு அனிமல்ஸ்லாம் நம்ம அட்டாக் பண்ண வந்தால் நம்ம பிழைக்க முடியாது, அப்படி இருக்கும் அந்த இடம்.
ஓ!
இல்லை சமூக விரோதிகள் யாராவது ஒரு 4 பேர் சுற்று போட்டாங்கன்னு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
அப்படி ஒரு ஹைவேக்கு பக்கத்தில் அப்படி காடு இருக்குதே யாருக்கும் தெரியாது. கொம்பன் ஜெகன் என்கவுண்டர் அங்கே தான் பண்ணாங்க. கொம்பன் ஜெகன் திருச்சியில் என்கவுண்டர் பண்ணாங்க பாருங்க லாஸ்ட்டாக.
ம்.
1 year 2 years இருக்கும்.
ம்.
அங்கே தான் பண்ணாங்க என்கவுண்டர், அந்த காட்டுக்குள்ளே தான். அங்கே பார்த்தீங்க இருக்கவே இருக்காது, ஆள் நடமாட்டம் இருக்கவே இருக்காது.
யாருமே ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாத ஏரியா தான். ம்.
ஆடு மாடு மேய்க்கிறவங்களே இப்போ உள்ளே போகிறது கிடையாது.
ம்.
நான் அவ்வளோ திக் forest ஆகிட்டது, நடமாட்டமே இல்லாமல் போயிட்டது.
இப்போ பஸ் ஸ்டாண்ட்ல விடுறவங்க என்ன சொல்லி அந்த பொண்ண காட்டு பகுதிக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க சார்?
அங்கே இருந்து அழைச்சிட்டு வந்திருப்பானுங்க.
ம்.
அழைச்சிட்டு வந்து டூ வீலர் நடுவில் உட்காந்துருக்க பொண்ணுகிட்ட என்னத்தை சொல்லணும்?
ம்.
காரா கதை திறந்துட்டு குதிக்கிறதுக்கு வாயை பற்றி அழைச்சிட்டு போக வேண்டியதுதான். இல்லை பேசி கன்வின்ஸ் பண்ணி அழைச்சிட்டு போனாங்க, அதுவும் தெரியல. இல்லை ஒரு மியூச்சுவல் கன்சென்ட்டாக கூட அழைச்சிட்டு போயிருக்கலாம்.
ம். ம்.
அங்கே என்ன நடந்ததுங்கிறது இந்த பசங்க வாயை திறக்கணும்ல.
ம்.
ஒரு பக்கம் பாடி தம்பி, போஸ்ட்மார்ட்டம் பாடி, அது வந்து சயின்ஸ் விட்னஸும் மெடிக்கல் விட்னஸ் தான் அது பண்ண போகுது. வேறு எதுவும் பாடி பேச போகிறது கிடையாது.
ஆமா. கண்டிப்பா.
உடற்கூறாவியல் என்ன சொல்லுது, மற்ற சயின்ஸ் மெட்டீரியல் என்ன சொல்லுது தான் பார்க்க போகிறோம். இவனுங்க வாயை திறக்கணும்ல, வாயை திறக்கணும்.
குற்றவாளிங்க வாய திறந்து சொன்னா தான் தெரியும்.
அவனுங்க சொல்கிறது உண்மை கதையா பொய் கதையா அப்படின்றத பார்க்கணும்ல.
ம்.
ஏன்னா இப்போ என்னோட கல்லூரி பள்ளி தோழனுக்காக வந்து ஹைலி சென்சிட்டிவ் ஆகி மற்ற விஷயங்களை தப்பிச்சு போகிறதுக்காக நான் சொல்கிற பொய் அது.
ம்.
அப்போ அது என்னென்னு விசாரிக்கணும். நீ பாலியலுக்காக தூக்கிட்டு போனியா, வேற என்ன இருக்க போகுது நேரேஷன்.
ம்.
இப்போ அவங்க அம்மா அழுகுற அந்த காட்சிகள்லாம் வந்து நம்ம ஊடகங்கள் வழியாக பார்க்குறோம். என்ன பண்ணுறது, பயங்கர ஃபீலிங்காக தான் இருக்கும். அந்த கதறல்கள் வந்து நமக்கு ஒழிச்சிக்கிட்டு தான் இருக்கும் காதில்.
ம். ம்.
பட் எதுவாயினும் என்ன ஆண்டவர் அழுது அழுதாலும் ஆண்டவர் திரும்புவதில்லை அப்படிம்பாங்க. ஆண்டவர் திரும்ப போவதில்லை.
இல்ல சார். இன்டர்வியூ போறேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு போயிருக்கு. காட்டுல எரிஞ்சு சடலமா கிடைக்கிறாங்க.
பொய் சொல்லிட்டு போகக்கூடாதுங்க. பொய் சொல்லிட்டு போகக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு பாடம் தானே.
ம்.
பெற்றவங்களை ஏமாத்துறதை நினச்சி நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிறோம். இது யாரையுமே நம்பி போகிற மாதிரி இல்லை தம்பி.
ம்.
அது நம்பினாலும் அதுதான் நெசம். ஒரு ஆணாகவே இருக்கிற ஏதோ ஒரு சின்ன கான்ட்ரவர்சி இருக்குது.
ம்.
இந்த வடசென்னையில் சொல்லுவார்ல, பசங்களை அடிச்சுட்டு போய் நின்று சமாதானப்படுத்தி வர்றேன் அப்படின்ட்டு வருவார்.
ம்.
இல்லை காலைல போகலாங்க அப்படின்னு சொல்லுவார். இல்லை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு பைக் எடுத்து வருவார்.
ம்.
அது ஒரு காட்சிக்கு தான் சொல்ல வந்தேன். யாரையும் யாரெல்லாம் நீ நம்பியெல்லாம் போகிற மாதிரி இல்லை.
ம்.
நம்பி போகவே கூடாது. குறிப்பாக பெண் பிள்ளையில யாரையும் நம்பி போகாதீங்க.
கண்டிப்பா.
உண்மையை சொல்லிட்டு போங்க வீட்டில். இப்போ நீ சொல்லிட்டு வரலங்கிறது ஹாஸ்பிட்டலில் இருக்க அந்த புள்ள பெற்றிருக்க லேடிக்கு தெரியும்.
ம்.
நீ வீட்டில் சொல்லிட்டு வரலங்கிறது நீ தான் எல்லாத்தையும் சொல்லியிருப்பிய. அப்போ அவங்களையும் விசாரணை நிலையத்தில் கொண்டு வந்தால் தானே உண்மை தெரியும்.
ம்.
இல்ல சார், இந்த ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பையன் இறந்து போறான். இது நாளைக்கு நம்ம பொண்ணுக்கு பிரச்சனையா வந்து அவங்க பொறந்த ஊரை விட்டே மாறி வேற ஊருக்கு போயிருக்காங்க. அப்ப இது எவ்வளவு சென்சிட்டிவான விஷயம். இதை போய் பெத்தவங்க கிட்ட மறைச்சிட்டு அவங்கள போய் பார்க்கணும்னு என்ன அவசியம் இருக்கு?
நட்பு நட்பு நட்பு. நம்ம தோழி புள்ள பத்திரிக்கா போய் பார்த்துட்டு வருவோங்கிற நட்பு தாங்க.
ம்.
நிறைய நீங்கள் வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேங்க, பெற்றவங்கள்ட்ட பொய் சொல்லிட்டு போன எல்லா இடத்துலையும் நீ மாட்டி தான் இருப்ப.
ம்.
ஆம்பளைக்கே சொல்கிறேன், அம்மா அப்பாட்ட பொய் சொல்லிட்டு போகிறோம்ல, பிரச்சனையாக தான் ஆகும். ஏன்னா நம்ம அதுதான் பிரபஞ்சத்தோட வேலையே அதுதான்.
ம்.
நம்ம அம்மா அப்பாட்ட இருக்காங்க, இப்போ அம்மா அப்பாட்ட சொல்லி தான் அவங்க குடும்பத்தை நம்ம குடும்பம் ஆகாது, நீ போகாதுன்னு சொல்லியிருப்பாங்க. கரெக்டு தானே?
ம்.
சண்டை தானே வரும். என் பிள்ளை செத்ததுக்கு காரணமே உங்கள் அம்மா அப்பா தான், நீ வந்து என் பிள்ளைய வந்து பார்க்க வந்திருக்கேன்னு அங்கே வம்புழுத்தா என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பா.
வாய்ப்பு இருக்குது தானே?
வாய்ப்பு இருக்கு.
என் பிள்ளையே செத்துட்டான், அப்போ செத்துருக்கான் போகிறது தான் 10வது படிக்கிற பையன், 15 வயசு பையன்.
ஆ.
அந்த வீட்டுக்கு அது எவ்வளோ பெரிய ட்ராஜடி அது.
ம்.
அப்போ ஒன்னால தான் செத்துருக்கான். நீ லவ் பண்ணி ரெண்டு பேர் பண்ண அந்த பிரச்சனைனாலும் செத்துருக்கான்.
அந்த வீட்டுக்கு போய் போலாமா?
போகவே கூடாதுல்ல, எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும் நம்ம. நான் இன்னொன்று சொல்கிறேன், குற்றம் செய்கிறவங்களுக்கு சொல்கிறேன், குற்றம் செய்ய நினைக்கிறவங்களுக்கே சொல்கிறேன், முன்ன மாதிரியெல்லாம் கிடையாது. இந்த செல்ஃபோனுங்கிற ஒற்றை விஷயம் இருக்குல்ல, இது 1000 எவிடன்ஸ், இது நம்மளை மாட்டி விட்டுரும்.
ம். ம்.
அது தப்பு செய்யக்கூடாது, தப்பு செஞ்சாலும் நம்ம தப்பிக்க முடியாது.
அந்த செல்போன் டவர் வச்சுதான் அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிருக்காங்க.
அவ்வளோதான், சிம்பிளுங்க. 10 நிமிஷத்தில் உள்ளே வந்துடுவாங்க. அடுத்து கால் ரெக்கார்ட்ஸ் எடுப்பாங்க, யாருக்கு பண்ணியிருக்க கால் ரெக்கார்ட்னா டயல்டு காலை வச்சு எடுப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது கிடையாது. ஒரு கால் ஹிஸ்ட்ரி எடுப்பாங்க, யார் யாருக்கு யாருக்கு போயிருக்கு, எங்கேருந்து வந்திருக்கு, எத்தனை மெசேஜ் வந்திருக்கு, எந்த நெட்ஒர்க் வந்திருக்கு.
நீங்க என்ன பேசுனீங்கன்னு கூட தெரியும்.
5 நிமிஷம் தான் அதெல்லாம் சக்கு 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 சக்குன்னு எடுத்து தூக்கி எறிஞ்சிருவாங்க. அவ்வளோ எக்ஸ்பர்ட்டாக போலீஸ் டிபார்ட்மெண்ட் வளர்ந்துருக்கு. இது போக சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. நீங்கள் எங்கே போனீங்க, அங்கே இப்போ உங்கள் வீட்டிலேருந்து இப்போ உங்கள் அலுவலகத்துலேருந்து இந்த அலுவலகத்துக்கு வந்துருக்கீங்கல்ல, குறைச்சலாக ஒரு 1000 இடத்துல நீங்கள் சிசிடிவியில் மாட்டி தான் இங்கே வந்திருப்பீங்க.
ம். கண்டிப்பா.
1000 கம்மியாக சொல்கிறேனோ, சென்னை போன்ற பெருநகரங்களில் கூடவே இருக்கும்.
கடைக்கு 2 கேமரா இருக்கு. அப்பா சிக்னல்ல 2 கேமரா இருக்கு.
கடைக்கு 2 கேமரா இருக்குது. ஆமாம்,
அந்த மாதிரி நம்ம ஒரு 5 கிலோமீட்டர்லேயே கண்டிப்பா ஒரு 1000 கேமரால நம்ம பதிவாக தான் செய்வோம்.
நிச்சயமாக நிச்சயமாக. அதனால் நம்ம எங்கேயும் யாரும் தெரியல புரியலாம் கிடையாது. கண்டிப்பாக மாட்டிக்கணும். நம்ம குற்றம் செஞ்சாலும் மாட்டிக்கணும். இந்த 2 பேருக்கும் கொலை வழக்கு பதிவு பண்ணி அதுக்கு மேலே வழக்கு போட்டு உள்ள தள்ள வேண்டியதுதான். அவ்வளோ.
இப்போ அந்த பொண்ணுக்கும் இதுக்கு சம்மந்தமா இருக்குமா சார்? அவங்களையும் இந்த கேஸ்ல சேர்ப்பாங்க.
விசாரிக்கணும். நம்ம அநியாயத்துக்கு இன்னொரு தோட்டு பொண்ணை குறையும் சொல்லக்கூடாது.
ம்.
ஆனால் விசாரணை வளையத்துக்குள்ள அந்த பொண்ணை கொண்டு வந்திருப்பாங்க. வெளியில் நியூஸ்ல எல்லாம் கொண்டு வரலம்பாங்க.
ம்.
உன்னிட்ட தான் சொல்லியிருக்கு, வெளியே தெரியாமல் வந்திருக்கு. நீ யாருக்கு சொன்ன?
ம்.
அந்த பொண்ணோட கால் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்ப்பாங்கல்ல, இந்த பசங்களுக்கு அடிச்சிருக்கா, இல்லை இந்த பசங்க எத்தனை நிமிஷம் பேசியிருக்கானுங்க அன்னைக்கு, இல்லை அதுக்கு முன்னாடி எதுவும் பேசியிருக்காங்களா, இல்லை எப்பயுமே ஆஸ் யூஸ்வல் இந்த பசங்க அந்த அங்கே வந்தானுங்களா, இல்லை இந்த பொண்ணு வர்ற டயத்துக்கு முன்னாடி தான் வந்தாங்களா, அங்கே உள்ள ஃபுட்டேஜ் பார்ப்பாங்க.
ம். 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 ம்.
அது அப்படி இருந்தால் உள்ளே அழைச்சிட்டு வந்துடுவாங்க, அழகாக வழக்குள்ள கொண்டு வந்துடுவாங்க.
ஏன்னா ஒண்ணு
காவல்துறை எப்படி இந்த வழக்கை கையாளுறாங்க அப்படின்றத தொடர்ந்து பார்ப்போம், தொடர்ந்து பேசுவோம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.